அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டுங்கிற டாப்பிக்கில் தேவநேயப்பாவணர் பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் வீடியோ பார்க்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம ஆல்ரெடி இந்த டாப்பிக்லேருந்து பாரதியார், பாரதிதாசன், முடியரசன், பெருஞ்சித்திரனார்னு எல்லாமே வீடியோஸ் கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் இன்னும் இந்த வீடியோ பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் வீடியோ லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் போய் பாருங்கள். ஓகேங்களா? பார்த்தோன்னா தேவநேயப்பாவணர் இவருடைய பெற்றோர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா ஞானமுத்து பரிபூரணம். ஓகேங்களா? தேவநேய பாவாணருடைய பெற்றோர் வந்து ஞானமுத்து பரிபூரணம். இவருடைய ஊர் வந்து சங்கரன் கோவில். சங்கரன் கோவிலில் தான் பிறந்திருக்காரு. இவருடைய காலம்னு பார்த்தோன்னா ஏழு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டுலேருந்து பதினஞ்சு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் பிறந்திருக்காரு. ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டில் பிறந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் இறந்திருக்காரு. ஓகேங்களா? கல்வி, இவருடைய கல்வி சிறப்புகள்னு பார்த்தோன்னா இவர் பண்டிதர், புலவர், வித்துவான், முதுகலை தமிழ். அடுத்து இவருடைய சிறப்பு பெயர்கள்னு பார்த்தோன்னா மொழி ஞாயிறு. மொழி ஞாயிறுங்கிற பட்டம் பார்த்தோன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் கொடுத்துருக்காங்க. தமிழ் பெருங்காவலர் மற்றும் இல்லாமல் செந்தமிழ் ஞாயிறு. மொழி ஞாயிறுங்கிற பட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுலையும் செந்தமிழ் ஞாயிறுங்கிற பட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் பரம்பு மலையில் நடந்த ஒரு விழாவிலையும் கொடுக்கப்பட்டிருக்கு. இவருக்கு செந்தமிழ் செல்வன் அப்படின்னு தமிழ்நாடு அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் பட்டம் வளர்த்துருக்காங்க. மொழி ஞாயிறு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுலையும் செந்தமிழ் ஞாயிறு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு பரங்க பரம்பு மலையில் நடந்த விழாலையும் செந்தமிழ் செல்வன்கிற பட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் தமிழ்நாடு அரசால் கொடுக்கப்பட்டது. இது மாதிரி தேவநேய பாவாணருக்கு மொத்தம் நூற்றி எழுபத்தி நாலு சிறப்பு பெயர்கள் இருக்குது. ஆல்ரெடி நமக்கு வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரில் கேட்கப்பட்ட ஒரு கேள்விங்க இது, ரொம்பவே முக்கியமான கேள்வி. ஓகேங்களா? நூற்றி எழுபத்தி நாலு சிறப்பு பெயருக்கு சொந்தக்காரர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா தேவநேயப்பாவணர். இவர் வந்து தனித்தமிழுக்கு இவர் வந்து தனித்தமிழுக்கு விற்று வித்திட்டவர். இவருடைய கூற்றுகள் அப்படின்னு பார்த்தோன்னா, உலகின் முதல் தம் மாந்தன் தமிழன், அவன் தோன்றிய இடம் வந்து குமரிக்கண்டம், தமிழை வடமொழி வன்மையிலிருந்து மீட்க இறைவன் என்னை படைத்தான். இதுவும் நமக்கு வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸில் வந்து கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. ஓகேங்களா? கோயில்களில் தமிழில் வந்து வழிபாடு நடைபெற வேண்டும் அப்படின்னு சொல்லியிருப்பார். இவர் பெயரில் சென்னையில் அண்ணா சாலையில் நூலகமும் ராசபாளையத்தில் முரம்பு அப்படிங்கிற ஊரில் வந்து முழு உருவச் சிலையும் பாவாணர் தோட்டமும் அமைக்கப்பட்டிருக்காங்க. சொற்பிறப்பியல் அகர முதலி திட்ட இயக்குனர், ரொம்பவே முக்கியமான ஒரு பாயிண்ட்டுங்க அது. சொற்பிறப்பியல் அகர முதலியின் திட்ட இயக்குனராக எட்டு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு அன்றைக்கு வந்து பணியில் சேர்ந்திருக்காரு. மதுரையில் அஞ்சு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்று அப்போ நடந்த உலகத்தமிழ் மாநாட்டின் போது மாந்தன் தோற்றமும் தமிழன் மரபும் அப்படிங்கிற தலைப்பில் வந்து சொற்பொழிவாட்டினார். இதை இவரோட கடைசி சொற்பொழிவு. திராவிட மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழி, திராவிட மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழி தமிழ் என்று தனது வாழ்நாள் முழுவதும் ஆய்வு செய்தார். திராவிட மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழி தமிழ் அப்படின்னு தனது வாழ்நாள் முழுவதும் ஆய்வு செய்தார். தமிழ், தமிழரின் நலம் ஆகியவற்றை கற்பதையே தனது உயிர் மூச்சாக கொண்டவர். தமிழ், தமிழரின் நலம் ஆகியவற்றை கற்பதை தனது உயிர் மூச்சாக கொண்டவர்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சில் தேவநேய பாவாணரின் செந்தமிழ் சொற்பிறப்பியல் பேரகராதியின் முதல் தொகுதி வந்து வெளிவந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சில் தேவநேய பாவாணரோட செந்தமிழ் சொற்பிறப்பியல் பேரகராதியோட முதல் பகுதி தொகுதி வந்து வெளிவந்திருக்கு. அதனுடைய ரெண்டாம் தொகுதி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு. அடுத்து மன்னிப்பு என்ற உருது சொல்லுக்கு பதிலாக பொறுத்துக்கொள்க அப்படிங்கிற தூய வார்த்தையை பயன்படுத்துனாங்க. இதில் வந்து இது கேட்டிருப்பாங்க. மன்னிப்புங்கிறது வந்து ஆல்ரெடி டூ தௌசண்ட் எயிட்டீனில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வின்னு. மன்னிப்பு வந்து என்ன மொழி சொல் அப்படின்னு தமிழ், உருது அப்படின்னு நிறையா இது கொடுத்துருந்தாங்க. அதில் மன்னிப்புங்கிறது வந்து உருது மொழி சொல். ஓகேங்களா? உருது மொழி சொல். அதுக்கு வந்து அந்த மன்னிப்பு சொல்லுக்கு பதிலாக பொறுத்துக்கொள்க அப்படின்னு ஒரு தூய தமிழ் வார்த்தையை பயன்படுத்த சொன்னவர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா தேவநேய பாவாணர். தமிழை ஆளென வளர்த்து மாண்புறச் செய்தவர். தமிழை ஆளென வளர்த்து மாண்புறச் செய்தவர் அப்படின்னு சொல்லுவாங்க. மொகஞ்சதாரோ, ஹரப்பா நாகரிகங்கள் பழந்தமிழர் நாகரிகமும் பழந்தமிழர் நாகரிகமே அப்படின்னு சொன்னாங்க. மொரப்பாவும் ஹரப்பா மொ மொகஞ்சதாரோவும் ஹரப்பாவும் நாகரிகங்கள் பார்த்தோன்னா பழந்தமிழரோட நாகரிகம் அப்படின்னு சொன்னார். இவருடைய படைப்புகள் அப்படின்னு பார்த்தோன்னா தமிழ் வரலாறு, மு முதல் தாய்மொழி, தமிழ்நாட்டு விளையாட்டுக்கள், தமிழர் திருமணம், தமிழர் மதம், வடமொழி வரலாறு, மண்ணிலே விண், பண்டை தமிழர் நாகரிகமும் பண்பாடும், உயர்தர கட்டுரை இலக்கியம் இலக்கணம், சொல்லாராய்ச்சி கட்டுரைகள், திருக்குறள் மரபுரை, இதெல்லாமே இவருடைய படைப்புகள். அடுத்து படங்களுடன் வெளிவந்த இரண்டாவது அகரமுதலியை வெளியிட்டவர். அதாவது படங்களுடன் வெளிவந்த இரண்டாவது அகரமுதலியை வெளியிட்டவர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா தேவநேய பாவாணர். ஓகேங்களா? இது வந்து தமிழ் அன்னைக்கு சிறப்பு செய்தவர், அப்படி சிறப்பு சேர்த்தவர்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இதெல்லாமே பார்த்தோன்னா தேவநேய பாவாணருடைய சிறப்புகள்னு சொல்லலாம். அடுத்து இவருடைய முக்கியமான ஒரு வ வரிகள்னு பார்த்தோம்னா கோயில்களில் வழிபாடு தமிழில் நடைபெற வேண்டும் சொல்லியிருப்பார். கோயில்களில் வந்து வழிபாடு வந்து தமிழில் நடைபெறணும் அப்படின்னு சொல்லியிருப்பார். பிறப்பு இறப்பு தொடர்பான சடங்குகள் யாவும் தமிழில் நடைபெறணும்னு சொல்லியிருப்பார். பிறப்பு இறப்பு தொடர்பான சடங்குகள் வந்து தமிழில் நடைபெறணும்னு சொல்லியிருப்பார். அடுத்து பார்த்தோம்னா எனக்கு வறுமையும் உண்டு, மனைவியும் உண்டு, அதோடு மாவற்றோடு மானமும் உண்டு அப்படின்னு சொல்லியிருப்பார். இது வந்து ப்ரீவியஸ் இயரில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. எனக்கு வறுமையும் உண்டு, மனைவி மக்களும் உண்டு, அதோற்றோடு மானமும் உண்டு அப்படின்னு சொல்லியிருப்பார். ஓகேங்களா? சில சிறப்பு பெயர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா தனித்தமிழ் ஊற்று, இலக்கிய பெட்டகம், இலக்கண பெட் இலக்கண செம்மல், தமிழ் மானம் காத்தவர், தமிழ் மானம் காத்தவர், தமிழ் மா மானம் காப்பதை தன் உயிர் மூச்சாக கொண்டவர் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஓகேங்களா? சிறப்பு பெயர்கள்னால் தனித்தமிழ் ஊற்று, இலக்கிய பெட்டகம், இலக்கண செம்மல், தமிழ் மானம் காத்தவர். ஓகேங்களா? இதெல்லாமே தேவநேய பாவாணர். இது ஃபுல்லாகவே பார்த்து வச்சுக்கோங்க. நிச்சயமாக தேவநேய பாவாணர், பாவலர் பெருஞ்சித்திரனார், பாரதியார், பாரதிதாசன், முடியரசன், இந்த மாதிரி தமிழ் அறிஞர்கள் அவருடைய தொண்டுகள் பற்றின கேள்விகள் வந்து Tnpsc யில் ரிப்பீட்டடாக வந்துகிட்டே இருக்குது. நல்லா படித்து வச்சுக்கோங்க, நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இனி அடுத்த தலைவர் அவளோட பற்றின டீட்டெயில்ஸோட நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோ சந்திப்போம். Thank you.